தமிழர்கள் மீண்டும் பலிக்கடாவா? அவதானம். தமிழர்கள் சுதந்திரமாக வாழ ஆரம்பித்திருக்கும் நிலையில் மீண்டும் தமிழர்கள் மீது இலக்கு வைத்து பல சதித்திட்டங்கள் தீட்டப்படுகின்றன. தாவூத் இப்ராஹிம் முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் சிலரை தங்களுடன் இணைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார் என்று இந்திய புலனாய்வு அமைப்பு தீவிர எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இவ்வாறான முயற்சிகளின் நோக்கம் தெளிவாக தெரிகிறது. தமிழர்களை மீண்டும் தீவிரவாதம், போதைப்பொருள் கடத்தல், குற்ற செயல் என்ற அடையாளங்களால் சித்தரிப்பதே. நம் சமூகத்தின் சிலர் பணத்திற்காகவோ சுகபோகத்திற்காகவோ இத்தகைய வலையில் சிக்கிக் கொண்டால் அதன் பாதிப்பு ஒருவருக்கு மட்டுமல்ல, முழு தமிழ் சமூகத்திற்கும் அது அவமானம், ஆபத்து, அவநம்பிக்கையாக மாறக்கூடும். இந்திய பாதாள உலக குழு தலைவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான தாவூத் இப்ராஹிம் குழுவினருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்கள் சிலருக்கும் இடையிலான கூட்டணி குறித்து இந்திய புலனாய்வு அமைப்பு தீவிர எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தாவூத் இப்ராஹிம் குழுவினர் போதைப்பொருள் வியாபாரத்தை மேலும் விரிவுபடுத்த முயற்சிப்பதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. தாவூத் இப்ராஹிமின் சிண்டிகே என்ற அமைப்பு தென்னிந்தியா வழியாக போதைப் பொருட்களை கடத்துவதற்கு இலங்கையர்களுடன் இணைந்து செயற்படுவதாக இந்திய புலனாய்வு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. மேலும் அதற்கு தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் போராளிகளை உள்ளிருக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாகவே இவை பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் இடைமறிப்புகளை பதிவு செய்துள்ளன. இது மும்பையை தளமாக கொண்டு செயற்படும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல் இலங்கை கும்பல்களுடன் நீண்டகால உறவுகளை கொண்டுள்ளன. மேலும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பொதுவான வலையமைப்புகள் மூலம் செயற்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஐ ஏ என் எஸ் செய்திகளின்படி டி சிண்டிகேட் உறுப்பினர்கள் இலங்கையில் உள்ள குழுக்களுடன் இணைந்து கடத்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் கூறியதாக மேற்கோள் காட்டியிருக்கிறது. இந்த கும்பல் இலங்கையிலும் இந்தியாவிலும் தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பின் வலையமைப்பை பயன்படுத்தி அதன் போதைப்பொருள் வணிகத்தை மேலும் விரிவுபடுத்துவதாக நம்பப்படுகிறது. முக்கியமாக மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற வட மாநிலங்களில் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் சிண்டிகேட் பெரும் இழப்புகளை சந்தித்து வரும் நேரத்தில் இந்த தொடர்பில் வளர்ச்சி ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஐ ஏ என் எஸ் செய்திகளின்படி குற்றவியல் சிண்டிகே அமைப்பு அதன் செயற்பாடுகளை உயர் பாதுகாப்பு நகரங்களிலிருந்து கிராமப்புறங்களுக்கு மாற்றுவதாக தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் இப்போது இந்த தொலைதூர இடங்களில் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்து முக்கிய நகரங்களுக்கு வழங்கி வருகின்றனர். மத்திய பிரதேசத்தின் போபால் அருகே நடத்தப்பட்ட சோதனையில் தாவூத் இப்ராஹிம் நடத்தும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது முழு நாட்டிற்குமே விநியோகிக்க போதுமான உற்பத்தியாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு சம்பவங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்க யார் இந்த தாவூத் இப்ராஹிம்? இந்தியாவில் பிறந்த ஒரு புகழ்பெற்ற குற்ற உலக, அதாவது அண்டர்வேர்ல்ட் தலைவன். அவர் தற்போது இந்தியாவிலும் சர்வதேச அளவிலும் மிகவும் தேடப்படும் குற்றவாளிகளில் ஒருவராக கருதப்படுகிறார்.
இவருடைய முழு பேர் தாவூத் இப்ராஹிம் ஹஸ்கர். பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில். அவரது தந்தை இப்ராஹிம் ஹஸ்கர் மும்பை காவல்துறையில் ஹெட் கான்ஸ்டபிளாக பணியாற்றியவர். இளைஞராக இருந்தபோது தாவூத் சிறிய கடத்தல், திருட்டு, பண மோசடி போன்ற குற்றங்களில் ஈடுபட்டவர். பின்னர் டி கொம்பனி என்ற தனது சொந்த குற்ற அமைப்பை உருவாக்கினார். மும்பையின் அடிநிலை குற்ற உலகை, அதாவது அண்டர்வேர்ல்ட் முழுவதையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றில் மும்பையில் நடந்த பதிமூன்று தொடர் குண்டு வெடிப்புகள், இதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கான திட்டமிடலில் தாவூத் இப்ராஹிம் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஈடுபட்டதாக இந்திய அரசு குற்றம் சாட்டியது. அதற்கு பிறகு அவர் இந்தியாவை விட்டு தப்பி ஓடிவிட்டார் என்று செய்திகள் வெளியாகின. இந்திய அரசு மற்றும் சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் கூறுவதன்படி தாவூத் தற்போது பாகிஸ்தான் கராச்சி நகரில் வசித்து வருகிறார். அங்கு அவர் பாகிஸ்தான் ராணுவத்தின் பாதுகாப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் பாகிஸ்தான் இதை மறுக்கிறது. தாவூத் இப்ராஹிம் நடத்தும் டி கம்பெனி என்பது ஒரு உலகளாவிய குற்ற அமைப்பு. அதைத்தான் நாங்கள் முதல் கூறினோம், டி சிண்டிகேட் என்று. இந்த அமைப்பினுடைய செயற்பாடுகள் போதைப் பொருள் கடத்துறது, பண மோசடி, ஆயுத கடத்தல், கொலை ஒப்பந்தங்கள், பயங்கரவாத நிதி ஆதரவு, சர்வதேச நடவடிக்கைகள். அமெரிக்கா இரண்டாயிரத்தி மூன்றில் தாவூத் இப்ராஹிமை குளோபல் டெரரிஸ்ட் என அறிவித்தது. ஐநா அவரை பயங்கரவாத நிதி ஆதரவு பட்டியலில் சேர்த்திருக்கிறது. இந்தியா, அமெரிக்கா, யுஏஇ போன்ற பல நாடுகள் அவரின் சொத்துக்களையும் முடக்கியுள்ளன. ஏன் இவரை பற்றி தற்பொழுது பேசப்படுகிறது? சமீபத்தில் தாவூத் இப்ராஹிம் குழுவினர் தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்புகளை விரைவுபடுத்த, அதாவது விரிவுபடுத்த முயல்கிறார் என்ற புலனாய்வு தகவல்கள் வெளியாகி இருந்தது. இதில்தான் தமிழர்களை சதிவலையில் சிக்க வைக்க முயற்சி என்ற எச்சரிக்கைகள் வருகின்றன. தாவூத் இப்ராஹிம் என்பவர் பணத்திற்காக, அதிகாரத்திற்காக குற்ற உலகில் நுழைந்து உலகளாவிய அளவில் பயங்கரவாதம் மற்றும் கடத்தல் வியாபாரத்தில் ஈடுபட்ட குற்றத்தலைவன் தான். இன்று தகவல் தொழில்நுட்பம் நம்மை உலகத்துடன் இணைத்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அது நம்மை தவறான பாதைக்கும் அழைத்துச் செல்லும் ஆற்றல் கொண்டது. எது நியாயம் எது தவறு என்று ஆராயும் மனம் நமக்கு இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான அவதானம். நம் சமூகத்தை பிரிக்கவும் நம்மை தீயவர்களாக சித்தரிக்கவும் முயலும் சதிகள் பல இருக்கலாம். ஆனால் நாம் விழித்திருப்போம், நாம் ஒன்றிணைந்திருப்போம். நாம் நியாயமான பாதையில் நடந்தால் யாரும் நம்மை மீண்டும் பலிக்கடாவாக மாற்ற முடியாது.